Hi friends, welcome to TN e-Sevai channel. இந்த வீடியோவில் நாம் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு அப்ரூவல் கொடுக்கறத தமிழக அரசு நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நீண்ட நாளாக தமிழக அரசு சார்பிலிருந்து இது குறித்து எந்த அப்டேட்டும் கொடுக்காம இருந்தாங்க. கடந்த ஒரு 3 நாளைக்கு முன்னாடி உணவுப் பொருள் வழங்கல் துறையிலிருந்து 45,509 புதிய ரேஷன் கார்டு வழங்குறதா ஒரு அறிவிப்பில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ திரும்பவும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவது நிறுத்தம். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவை தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. அதேபோல் தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்துள்ளன. இதனால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவதை உணவு வழங்கல் துறை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளதால் தேர்தல் விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் புதிய ரேஷன் கார்டு வழங்குறதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதா சொல்லியிருக்காங்க. மேலும் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கான புதிய ரேஷன் கார்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் மேக்சிமம் 3லிருந்து 4 மாதம் வரை வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.